இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்க் ஹோட்டல் நுங்கம்பாக்கம்ல ஸ்டார்ட் அப் டேல்ஸ் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க்விக் நிறுவனத்தோட ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா லான்ச் நடக்கு நடக்குது இன்னைக்கு. லைக் இது மூலியமா என்னன்னா லைக் தமிழ்நாட்டில இருந்து கூகுள் பே மாதிரி ஃபோன் பே மாதிரி ஒரு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நீங்கள் அதில் மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், கேஸ்க்கான பில் பே பண்ணலாம், ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணலாம், தென் உங்களுக்கு போஸ்ட் பெய்ட் பில் பே பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப் வந்து தமிழ்நாட்டிலேருந்து லான்ச் பண்ணுறது இதுதான் முதல் டைம். ஸோ இந்த ஆப் வந்து பார்க்விக்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோர்லையும் ஆப்பிள் ஸ்டோர்லையும் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா லைக் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூகுள் பேலாம் நீங்கள் இப்போ ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எடுக்கிறாங்க. One rupee ninety rupee one rupee ninety paise இல்லை ரெண்டு ரூபா மூணு ரூபா எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இல்லாமல் நீங்கள் உடனடியாக நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த லான்ச் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் டேல்ஸ் மூலியமாக ஸ்டார்ட் அப் டேல்ஸ்னு ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வருஷமா பழைய நிறைய ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஈவெண்ட்ல நாங்கள் லான்ச் பண்ணுறதை என் பேர் அருண்குமார், பார்க்விக்கோட நிறுவனம்.
சார், ஏற்கனவே டிசி சாய் சிங் மீனா அவர்களை வச்சு ஒரு ஆப் லான்ச் பண்ணோம். சேமா இல்லை வேற ஏதாவது இது ஃபீச்சர்ஸ்
இது இது பார்க்விக்னு சொல்லிட்டு பார்க்கிங், இப்போ பார்க்கிங் படம் ஒன்று வந்துச்சு இல்லைங்களா, அந்த பார்க்கிங்னால நடக்கிற பிரச்சனை லைக் அதாவது வச்சு ஒரு படம் வந்ததுன்னா அந்த மாதிரி பார்க்கிங் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வீடு வாடகைக்கு விடுற மாதிரி உங்ககிட்ட பார்க்கிங் ஸ்பேஸ் நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். பார்க்கிங் இடத்த மட்டும் நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். அது மூலியமா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்ல வந்து நிறையா கார் வந்துட்டு பார்க் பண்ணுறதுனால ஆக்சிடென்ட்ஸு, திருட்டு நிறையா நடக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நடக்காம உங்களுக்கு வந்துட்டு சேஃபாகவும் இருக்கும். அதனால நிறைய பிரச்சனை இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கார் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுறதுக்கான கம்பெனி தான் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா நாங்கள் ஒரு இன்ஷ முதல்ல ஆரம்பிக்கிறப்போ ஒரு கார் அல்லது பைக்கு இல்லை அந்த வாகனத்தோட தொடர்புடைய எல்லா பிரச்சனையும் தீர்வு காண்றதுக்கான ஒரு ஆப் வந்து ஆரம்பித்தோம், ஒரு செயலி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் புரிஞ்சது அதை உபயோகப்படுத்துறவங்க எல்லாமே நான் காமன் மக்கள். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் தேவையான எல்லா விஷயமும் அவங்க ப்ரொவைட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கான recharge, postpaid bill, D T H, அவங்களோட ஆட்டோவோ பைக்கோ இல்லை வந்து கா காரோ அதோட லோன்ஸ்லாம் அதிலே பே பண்ணிக்கிற மாதிரிலாம் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். முக்கியமாக சொல்லணும்னா ஃபோன்பே, கூகுள் பேல என்னென்ன நீங்கள் உங்களால் பண்ண முடியுமோ அதுலேயும் இதில் பண்ண முடியும். அமௌண்ட் சென்ட் பண்ணுறது தவிர
ப்ளே ஸ்டோரில் இப்போ அவைலபிளாக இருக்கு இல்லைங்களா?
ப்ளே ஸ்டோரில் இப்போ அவைலபிளாக இருக்குது. நாங்கள் புது அப்டேட் லான்ச் பண்ணியிருக்கோம். லைக் இன்னும் ஒரு டூ டேஸில் வந்து இன்னும் அது பெட்டராக உங்களுக்கு லான்ச் பண்ணுவோம்.
இப்போ எவ்வளோ பேர் சார் இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க?
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி ஒரு ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாத காலத்தில் ஒரு நாலாயிரம் பேருக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஒர்க் ஆகுமா இல்லை தமிழ்நாடை பேஸ் பண்ணி பண்ணிருக்கீங்க?
All over the world work ஆகும். நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் இதை ரீசார்ஜ் பண்ணி, அதாவது இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இனிஷியலாக எங்களோட வெப்சைட்டில் போனீங்கன்னா இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வரப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த சார்ஜும் இல்லாமல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜும் பே பண்ண தேவை.
இந்த பார்க்கிங் பிளேஸ் தான் மெட்ரோ சிட்டி சென்னையில் நம்ம நீங்கள் அவைலபிள் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரி பிளேசஸ்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லை என்ன மாதிரி?
ஆமாம், பெங்களூர்லேயும் கோய கோயம்புத்தூர்லேயும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த நகரங்களுக்கு விரிவுபடுத்துவாங்க.
இது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை நகரங்கள் அது மாதிரி தேர்வு செஞ்சிருக்கீங்க?
அப்படின்னு கிடையாது. நீங்கள் உங்கள்கிட்ட பார்க்கிங் ஏரியா இருந்தால் நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் அதில் லிஸ்ட் பண்ணிக்கலாம் லிஸ்ட் பண்ணிக்கலாம் அதில் நீங்கள் வந்து பதிவேற்றிக்கலாம். ஸோ அது மூலியமா வந்துட்டு யார் வேணால் அதை புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் அதை பதிவேற்றிக்கலாம். அது வேணுங்கிறவங்க அதை பார்த்து அவங்க புக் பண்ணிக்கலாம். வீடு தேடுறதுக்கு எப்படி ஒரு ஆப் இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் தேடுறதுக்கு ஒரு ஆப்.
இப்போ ஒருத்தங்க பார்க்கிங் பிளேஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பேமெண்ட் பண்ணுவீங்க, எந்த ஷேர்ஸ் கொடுப்பீங்க, எப்படி?
ஆ அந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைக் வந்து ஒரு பார்க்கிங் ஏரியா, இப்போ நீங்கள் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து யூஸ் பண்ணாத பார்க்கிங் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தான் அந்த பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு தானான்னு ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணிக்கிறோம். உங்ககிட்ட ஆதார் கார்டு இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுத்தீங்க, இதுதான் எங்களோட தான் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
இல்லை, அவங்களுக்கான ஷேர்ஸ் எப்படி கொடுப்பீங்க? கம்பெனிக்கும் அந்த பெனிஃபிட்ஸ் பெனிஃபிஷரிக்கும் எப்படி ஷேர்ஸ் கொடுப்பீங்க?
ஆ அது எண்பது சதவீதம் அவங்களுக்கே போயிடும். லிஸ்ட் பண்ணதை எண்பது சதவீதம், இருபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரப்படுத்துறதுக்கு நாங்கள்
ஸோ பார்க்விக்கில் என்னென்னா, இப்போ மொபைல் ரீசார்ஜ் ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போது கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா, கம்மிங் அப்டேட்டில் வந்து கூகுள் பே அண்ட் எந்த யூபிஐயால் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சம்திங் ஒரு லைக் பாயிண்ட் ஒன் ருபி அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ண போகிறாங்க. ஸோ பார்க்விக்கில் இப்போ நாங்கள் அந்த மாதிரி எந்த அப்டேட்டும் கிடையாது. நாங்கள் ஃபுல்லாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிருக்கோம். ஸோ இப்போது கரண்ட்டாக ஸ்டார்ட் அப் டேலில் வந்து பார்க்விக் ஆட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஒரு மெம்பராக வரணும்னா you can come and join. அதுக்கு.
பார்க்விக்ல ParkQwik app use ParkQwik app வந்து மொத்தமாக ஃப்ரீங்க ஆக்சுவலி. அதை வந்து இந்த ஸ்டார்ட் அப் டேல்ஸ்ங்கிற ஒரு கம்பெனி மூலியமா நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம், பார்க் ஹோட்டல் நுங்கம்பாக்கம். ஸோ அந்த அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா வெளிநாட்டில் இருக்க முதலீட்டாளர்கள் வந்து இந்த ஆப் வந்து முதலீடு பண்றதுக்கு உதவி செய்யும்.
இந்த பார்க்கிங் வந்து ஏர்போர்ட் மாதிரியான இடங்களுக்கும் பயன்படுமா இந்த பார்க்கிங்?
ஆ இது என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வெறும் பார்க்கிங் மட்டும் தான் வாடகைக்கு விடுறது மட்டும் கிடையாது. நீங்க வந்து வேலட் பார்க்கிங் பாக்குறீங்க இல்லையா, லைக் வந்து இப்போ ஃபிளைட் டைம் ஆயிடுச்சு உடனே செக்இன் பண்ணணும், லைக் அந்த மாதிரி டைம் பீரியட்ல நீங்க வந்து வேலட் பார்க்கிங் புக் பண்ணீங்கன்னா அவங்க புக் பண்ணி பிரைவேட் பார்க்கிங்ல அவங்க பார்க் பண்ணிடுவாங்க. நீங்க வரப்ப நீங்க அதை எடுத்துக்கலாம். நீங்க எந்த இடத்துல டிராப் பண்ண சொல்லிட்டு அந்த இடத்துல டிராப் பண்ணிக்கலாம். ஃபுட் டெலிவரி மாதிரின்னு வச்சுக்கோங்க. நீங்க காரை டிராப் பண்ணிட்டு நீங்க விட்டுட்டு போனீங்கன்னா அவங்க பார்க் பண்ணி நீங்க வரப்ப எடுத்து கொடுத்துருவாங்க.
இல்லை, அது வந்து சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்கும் ஒருத்தர்ட்ட கொடுக்குறோம் காரை அப்படின்னு?
அந்த சேஃப்டி ரிஸ்க்லாம் நாங்க போட்டிருக்கோம். லைக் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன பொருள் நீங்க வைக்கக்கூடாது, விலைமதிப்பான பொருட்கள் எல்லாம் நீங்க வைக்கக்கூடாது, லைக் எல்லாம் உள்ள வைக்கக்கூடாது. இப்போ நீங்க நீங்க எல்லா பெரிய ரெஸ்டாரண்ட்லயும் ஹோட்டல்லையும் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அவங்க வேலை பார்க்கிங் கொடுக்குறாங்க. அப்ப அவங்க என்னென்ன ரெகுலேஷன் ஃபாலோ பண்றாங்களோ அதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம். உள்ள விலைமதிப்பான பொருள் வைக்கக்கூடாது, பர்ஸ் வைக்கக்கூடாது, ஃபோன் வைக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் நாங்க சொல்லி தான் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் அவங்க.
இப்போ இதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் வந்து யாரை சார்ந்தது? கம்பெனியா, கிளைண்ட்டையா, அந்த ஸ்பேஸ் கொடுக்குறவங்க?
இதுக்கு வந்து ரிஸ்க் இல்லைங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரீசார்ஜா இருக்கட்டும், இந்த ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் ரீசார்ஜும் ஃபாஸ்டாக் ரீசார்ஜா இருக்கட்டும், லைக் கேஸ் பில் பே பண்றதா இருக்கட்டும், இல்ல வந்து நீங்க வந்து வாகனத்துக்கு வாங்கின கடனை நீங்க திருப்பி செலுத்துறதா இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி பில் கூட இதுல பே பண்ணிக்கலாம். இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஎஸ்என்எல் நெட்வொர்க் வச்சு நார்மலா எப்படி மற்ற நெட்வொர்க்கு ப்ரொவைட் பண்றாங்களோ அதே மாதிரி சென்ட்ரலைஸ் டிஜிட்டல் வச்சிருக்காங்க என்பிசிஐன்னு சொல்லிட்டு. அந்த என்பிசிஐ மூலமாக நடக்கிறதுனால அனைத்தும் கவர்மெண்டோட சர்வர்கள் தான் தாண்டி போகும். எங்களுக்கு வந்து அதனால வராது, எந்த
இப்போ மற்ற யூபிஐ ஆப்பில் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் சென்ட் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா ரிட்டர்ன் வரதுக்கான பாலிசிஸ் இருக்கு.
இல்ல, இந்த ParkQwik ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அமௌண்ட் சென்ட் பண்ண முடியாது. இந்த இந்த சர்வீஸ்லாம் யூஸ் பண்ணிக்க தான் முடியும். இப்போ நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், லைக் எதாவது பண்ணிக்க முடியும்.
ஆ
ஒருத்தர்ல இருந்து ஒருத்தவங்க பணத்தை அனுப்ப முடியும்.
இல்லை, இப்போ அந்த ரீசார்ஜ் பண்ணுறது, இபி பில் கட்டுறது அந்த மாதிரி இஷ்யூஸ்லேயே கூட அமௌண்ட் ஏதாவது டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா அது ரிட்டர்ன் பாலிசின்றது எப்படி எடுத்துக்க முடியும்?
ஆ இது ரிட்டர்ன் பாலிசி ப்ராப்பரா இருக்கு. அது கவர்மெண்ட் ரெகுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஆப்லாம் வந்து இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே ஒரு பாலிசி வச்சிருக்காங்க. இந்த இதெல்லாம் முடிச்சாதான் நம்ம அவங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்டோட பாலிசி தான் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ நீங்க அந்த பாலிசியை ஃபாலோ பண்ணலைன்னா இப்போ ரீசெண்டா ஒரு பிரபல கம்பெனி கூட எல்லா சர்வீஸஸையும் நிறுத்திட்டாங்க இல்லையா, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஆ- ஆயிடும். அதனால வந்து அந்த ப- அந்த வரைமுறைகளை நாங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் பண்ணிருக்கோம். என் பேர் அருண்குமார், பார்க்விக்கோட நிறுவனர்.